நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, ஒரு அழகான வாசமுள்ள ரோஜா பாருங்கள். பன்னீர் ரோஸ் மாதிரியே இந்த பூவும் நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நல்ல வாசனை உள்ள பூவு. இது டபுள் டிலைட் பாருங்கள், ரெண்டு கலர் இருக்குது. அது பாருங்கள், இங்கே ஒரு மொக்கு பூ இருக்குது, இங்கே ரெண்டு பூ பூத்துருக்கு. இப்படி சின்ன செடி தான், வாங்கி வச்சு மூணு மாதம் ஆச்சு. Double delight rose Dharmapuri K P S நர்சரியில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் ஆன்லைனில். பாருங்கள், நல்லா நிறையா பூக்கள் கொடுத்துருச்சு. இது குளிர்காலத்தில் நல்லா டார்க்காக பூத்துச்சு. இப்போ ஒரு லைட் கலராக பூக்குது. வெயில் வர வர கொஞ்சம் லைட் கலராக பூக்குது. சந்தன கலரும் பிங்க் கலரும் நல்லா டார்க் பிங்க் கலரு பாருங்கள், அழகாக இருக்குது. டபுள் டிலைட் ரோஸ் இது நல்லதொரு வாசனையுள்ள பூ. பூக்களும் ஒரு வாரத்துக்கு வாடாமல் இருக்கும். பார்க்க அழகாக இருக்குது. இது வளர்க்குறது ஈஸி தான். அப்படியே தண்ணி காலையில் மாலையில் ரெண்டு நேரம் தண்ணி கொடுக்கலாம் இந்த வெயில் காலங்களில். பாருங்கள், நல்லா மொட்டுக்களும் இந்த நிறைய வந்துட்டுருக்கு. அப்பப்போ மொட்டு வந்துகிட்டே இருக்குது, பூ பூத்துகிட்டே இருக்குது. இது அப்பப்போ மீனவளம் பஞ்சகவியாக கொடுத்தா போதும். பாருங்கள், ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன், பிளாஸ்டிக் கேனில். பாருங்கள், ஒரு கேனை ரெண்டாக கட் பண்ணி இந்த ப்ளூ கலர் கேனில் வச்சுருக்கேன். அழகாக இருக்குது. பாருங்கள், அப்பப்போ ரெண்டு பூ மூணு பூ கொடுத்துட்டே இருக்குது. இதை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.